இறைவார்த்தையில் வாழ்வு வாழ்வு, இறைவார்த்தையில் வாழ்வு.
அன்பு நெஞ்சங்களே, இறைவன் நமக்கு தந்த புதிய நாளிலே இறைவனுக்கு நன்றி கூறி இறை வார்த்தையால் நம் வாழ்வை பயனுள்ளதாக மாற்றுவோம். இறைவன் நம் அனைவரை நிறைவாக ஆசீர்வதித்து பாதுகாத்து வழிநடத்துவாராக. இன்றைய சிந்தனை: பேதுரு பவுல் பாதையில் இறைபணி செய்வோம். மத்தேயு நற்செய்தி நூல் பிரிவு 16, இறை சொற்றொடர்கள் 13 முதல் 19 முடிய. அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இன்று திரு அவையின் தூண்களான புனித பேதுரு, புனித பவுல் விழாவை மகிழ்வாக கொண்டாடுகின்றோம். இவர்கள் திரு அவையின் இரு பெரும் தூண்கள், இறை நம்பிக்கையின் சாட்சிகள். இவர்களுடைய பாதையில் நாம் ஒவ்வொருவரும் பணி செய்ய அழைக்கப்படுகிறோம். இருவரும் இரு சிறந்த அடையாளமாக திகழ்கின்றார்கள். புனித பேதுருவை பொறுத்தவரையில் திறவுகோல் ஒரு சிறந்த அடையாளம். தலைமைத்துவம் இங்கு வலியுறுத்தப்படுகின்றன. புனித பவுலை பொறுத்தவரையில் வாள் ஒரு சிறந்த அடையாளம். இறை வார்த்தையை பறைசாற்றுவது சார்பாக இது ஒரு சிறந்த அடையாளமாக இருக்கிறது. இன்றைய வாசகங்களிலிருந்து மூன்று முக்கியமான கருத்துக்களை நாம் அறிகிறோம். இயேசு தனது பணி வாழ்வில் தன்னை பற்றி மக்கள் என்ன நினைக்கிறார்கள், சீடர்கள் என்ன நினைக்கிறார்கள் என்பதை அறிய விரும்பினார். சீடர்கள் சார்பாக பேதுரு குறிப்பிடுகின்றார், நீர் மெசியா, வாழும் கடவுளின் மகன். இயேசுவால் பெயர் பெற்றவன் என்று பாராட்டும் கிடைத்தது. உன் பெயர் பேதுரு, இந்த பாறையின் மேல் என் திரு அவை கட்டுவேன் என்று இறைமகன் இயேசுவே கூறுகின்றார்.
இன்றைய முதல் வாசத்தில் பேதுருடைய துன்பமான நேரம், யாக்கோபு வாளால் கொல்லப்பட்டவராக, பேதுரு சிறையில் அடைக்கப்பட்ட நிலையில், அந்த நேரத்தில் திரு அவை அவருக்காக வேண்டியது, விடுபடுகிறார், விடுதலை அடைகின்றார். துன்ப நேரத்தில், நெருக்கடி நேரத்தில் கடவுளுடைய உடனிருப்பு, அருட்காவல், வழிநடத்தலை சிறப்பாக உணர்ந்தவராக இருக்கின்றார். இன்றைய இரண்டாவது வாசத்தில் பவுல் வாழ்வினுடைய உச்சக்கட்டம் சான்று பகர்கின்ற ஒரு செயல், என்னையே பலியாக படைக்கின்றேன். அவருடைய நற்செய்தி பயணத்தின் பணியின் உச்சகட்டம் சான்று பகர்கின்ற, முழுமையாக அர்ப்பணிக்கின்ற ஒரு செயலை பார்க்கின்றோம். இனிமேல் இரு முக்கியமான புனிதர்களை பற்றி அறிந்து அவருடைய பாதையில் பணி செய்ய நாம் கடமை உள்ளவர்களாக இருக்கின்றோம். ஒன்று, பேதுருவை பற்றி அறிவோம். இவர் கலிலேயா கடற்கரையில் அமைந்திருக்கும் பெத்சாய்தா என்ற ஊரை சார்ந்தவர். திருமணம் முடிந்து மீன்பிடிப்பு தொழிலை செய்து கப்பர்நகூம் என்ற ஊரில் அமைதியான வாழ்க்கை வாழ்ந்து வந்தார். இயேசு அவரை, என்னை பின் செல், இன்று முதல் உன்னை மனிதரை பிடிப்போராக்குவேன் என்று கூறி அழைத்தார். அவரும் இயேசுவை பின்தொடர்ந்தார். இயேசு தன் சீடர்களை நோக்கி, நீங்கள் நான் யார் என சொல்கிறீர்கள் என்று கேட்டபோது சிறிதும் தயக்கம் இல்லாமல் நீர் மெசியா, வாழும் கடவுளின் மகன் என்ற உண்மையை தைரியமாக அறிக்கையிட்டார். இயேசு உயிர்த்தபின் பேதுருவிடம், என் ஆடுகளை மேய் என்று 3 முறை கூறினார். தனது தவறை உணர்ந்து இயேசுவின் பணியை செய்தார். பேதுரு அன்னை மரியாவுடன் இணைந்து சிதறி போன சீடர்களை மீண்டும் கூட்டி சேர்த்து யூதாசுக்கு பதிலாக மத்தியாவை தேர்ந்தெடுத்தார். பெந்தெகோஸ்தே அன்று தூயாவி இறங்கி வர முதலில் பொது இடத்தில் நின்று வெளிப்படையாக துணிச்சலுடன் இயேசுவை குறித்து அறிக்கையிட்டார். தொடர்ந்து யூதர்கள் வாழ்ந்த பல்வேறு பகுதிகளுக்கும் சென்று போதித்தார். இறுதியில் ரோமை நகரிலே அவர் சிலுவையிலே தலைகீழாக அறையப்பட்டு தன்னுயிரை தியாகம் செய்தார்.
இவருடைய வாழ்விலிருந்து அழைப்பை புரிந்து கொள்கிறோம், பணி வாழ்வை புரிந்து கொள்கின்றோம், துன்பத்தை ஏற்றுக்கொண்டதை புரிந்து கொள்கிறோம், சான்று பகர்ந்ததை புரிந்து கொள்கின்றோம். இவற்றை நாம் தொடர வேண்டும். இனி பவுலின் வாழ்க்கை குறிப்பை சுருக்கமாக அறிய அழைக்கப்படுகிறோம். பவுல் பென்யமின் குலத்தை சார்ந்த யூத குடும்பத்திலே பிறந்து இன்றைய துருக்கி நாட்டில் உள்ள சிசிலியா மாநிலத்தின் தர்சு என்ற நகரிலே வாழ்ந்து வந்தார். ரோமை குடியுரிமை பெற்றிருந்தார். இவர் இளமையிலிருந்தே யூத சட்டங்களை நுணுக்கமாய் கமாலியேல் என்பவர் வழியாக கற்றறிந்தார். கிறிஸ்தவர்களை துன்புறுத்தி கொன்று குவித்தார். சவுல் முதல் வேத சாட்சியான ஸ்தேவான் என்பவர் கல்லெறிந்து கொல்லப்பட வேண்டும் என உறுதியாய் நின்றவர். இவ்வாறு ஒரு நாள் கிறிஸ்தவர்களை துன்புறுத்த தமஸ்குவிற்கு செல்லும் வழியில் இறைவன் இயேசு அவரை தடுத்து ஆட்கொண்டார். பின்னர் அனனியா வழியாக புறவினத்தார்க்கு நற்செய்தி அறிவிப்பவராக இயேசு தம்மை அழைக்கிறார் என்பதை அறிந்து கொண்டார். சவுல் பவுலாக மாறினார். அன்று முதல் இயேசுவின் நம்பிக்கைக்குரிய ஆர்வமுள்ள சீடரானார். பல மைல் தூரம் பயணங்கள் செய்து நற்செய்தியை அறிவித்து எண்ணிலடங்கா மக்கள் கிறிஸ்துவை பின்பற்ற செய்தார். குறிப்பாக 13 மடல்களை எழுதி கிறிஸ்தவ நம்பிக்கையில் உறுதியுடன் இருக்க ஊக்கமளித்தார். யூத அல்லாதவருக்கு அறிவித்து இன்று நாம் எல்லோரும் கிறிஸ்தவர்களாக வாழ வழிவகுத்தார். நற்செய்தி பணிக்காக ஏராளமான துன்பங்களை மனமகிழ்வோடு ஏற்றார். சிறையிலிருந்து மடல்களை எழுதி திரு அவைக்கு உதவி செய்தார். இந்த பவுலிடமிருந்து நாம் கற்றுக்கொள்வது என்ன? அவரை இறைமகன் இயேசு ஆட்கொண்ட பின்பு அனனியா வழியாக புது பார்வை பெறுகின்றார். நற்செய்தி பணி தீவிரமாக செயல்படுத்துகின்றார். பயணங்களில், எழுத்துக்களில், பல்வேறு துன்பங்களை சந்திப்பதில், சான்று பகர்வதில் அத்தகைய வாழ்க்கை முறையை நாம் தொடர கடமை உள்ளவர்களாக இருக்கிறோம். இரண்டு புனிதர்களும் இருவரும் இரு துருவங்கள், வித்தியாசமானவர்கள். புனித பேதுரு கல்வி அறிவு இல்லாத மீன்பிடிப்பு தொழில் செய்யும் எளிமையான மனிதர். ஆனால் பவுல் நன்கு கற்றறிந்த புலமை வாய்ந்த மனிதர். புனித பேதுரு யூதர்களுக்கு நற்செய்தி அறிவிக்கிறார். பவுலோ யூத அல்லாதவருக்கும் நற்செய்தி அறிவிக்கிறார். இருவரின் இறை நம்பிக்கையும் ஒன்றுதான். இருவரின் பணியும் கிறிஸ்துவுக்கு சாட்சியாக வாழ்வதுதான். ஒருவர் கிறிஸ்துவை தெரியாது என 3 முறை மறுதளித்தார். மற்றவர் கிறிஸ்தவர்களை துன்புறுத்தினார்.
இவர்கள் மத்தியிலே இறை நம்பிக்கையில் திடம் இருந்தது. இவர்கள் மத்தியிலே சான்று பகர்தலில் மிகவும் உறுதியாக இருந்தார்கள். சிந்தித்து தியானித்து செயல்படுவோம். இறை நம்பிக்கையோடு நற்செய்தி பணியை நான் ஒவ்வொரு நாளும் செய்கின்றேனா? இறை அழைப்பை உணர்ந்து இறை அனுபவத்தோடு நான் சான்று பகர்கின்றேனா? துன்பங்கள் மத்தியிலும் இறை ஆற்றலால் துணிவோடு இறைபணி செய்கின்றேனா? மன்றாடுவோமாக. வல்லமை மிக்க இறைவா, நாங்கள் அனைவரும் இறை நம்பிக்கையோடு ஒவ்வொரு நாளும் நற்செய்தி பணியை செய்யவும், இறை அழைப்பை சிறப்பாக உணர்ந்து இறை அனுபவத்தோடு எங்கள் வாழ்வால் சான்று பகரவும், துன்பங்கள் மத்தியிலும் பிரச்சனைகள் மத்தியிலும் நெருக்கடிகள் மத்தியிலும் இறை ஆற்றலோடு துணிவோடு இறைபணி செய்யவும் வரம் தாரும். ஆமீன்.